இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. ரோமர் 6:14. ரோட் ரன்னர் என்பது ஒரு பறவை. இந்த பறவைக்கு எதிரி கொடிய விஷமுள்ள ராடல் ஸ்னேக். இந்த பாம்பு சுருண்டு படுத்து தூங்கும் போது அந்த பறவை கொடிய முட்களுள்ள கத்தாழை முட்களை வேலி போல் இடைவெளி இல்லாமல் பாம்பை சுற்றி போட்டுவிடும். இந்த பாம்பு அந்த முட்களை தாண்ட முயற்சித்தால் புண்ணாகிவிடும் என்ற பயத்தில் தாண்டாது. ஆனால் மிகுந்த கோபம் கொண்டு தன்னையே கடித்துக் கொள்ளும். அப்படியே செத்தும் போய்விடும். ஆம், என கருமையானவர்களே, பிசாசோடும் அவன் தந்திரங்களோடும் நமக்கு பெரிய போராட்டம் உண்டு. நம்முடைய மனதில் தவறான ஆசைகளை, இச்சைகளை உண்டாக்குவதும் சத்துருவாகிய பிசாசுதான். ராடல் ஸ்னேக் தூங்கும், எனவே மாட்டிக்கொள்ளும். நம்முடைய எதிராளியோ எவனை விழுங்கலாமோ என்று சுற்றித் திரிகிறவன். ஆனால் அவனால் தாண்ட முடியாத எல்லை ஒன்று உண்டென்றால் அது இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் மாத்திரமே. எனவே கிறிஸ்து இயேசுவின் இரத்தம் ஒன்றே வஞ்சக பிசாசின் கிரியைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. எகிப்தில் சங்கார தூதன் தலைப்பிள்ளைகள் யாவரையும் சங்கரித்த போது பஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தம் பூசப்பட்ட வீடுகளை கடந்து சென்றான். இன்று நமக்கு அதைவிட வல்லமையான இரத்தம் உண்டு. தேவ ஆட்டுக்குட்டியாகிய இயேசுவின் இரத்தத்துக்குள் உங்களை ஒப்பு கொடுங்கள். நீங்கள் அந்த இரத்தத்துக்குள் மறைந்திருக்கும் வரை சாத்தான் உங்களை நெருங்கவோ மேற்கொள்ளவோ முடியாது. நீங்கள் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது என்று ரோமர் 6:14 வாசிக்கிறோம். சிலுவை இல்லையேல் இரத்தமில்லை, இரத்தமில்லையேல் பாதுகாப்பில்லை, பாதுகாப்பு இல்லையேல் பரலோகம் இல்லை. சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தமே உங்களை முடிவு வரை பாதுகாக்கும். சிலுவையில் இயேசு கிறிஸ்து சிந்தின இரத்தம் நமக்காக பரிந்தும் பேசுகிறது. 1 யோவான் 2:1 ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார் என்று வாசிக்கின்றோம். மேலும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு சுவரை உருவாக்கும் போது எதிராளியாகிய சாத்தான் உங்கள் வாழ்க்கையிலும் வீட்டிலும் ஊடுருவ முடியாது. இயேசுவின் இரத்தம் பிசாசுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய ஆயுதம். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவின் இரத்தம் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. அவர் பரிந்து பேசாவிட்டால் நமக்கு அழிவு நிச்சயம்.
இயேசுவே, உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவும். உம்முடைய இரத்தத்தின் பாதுகாப்பில் எங்களையும் குடும்பத்தையும் வைத்துக் கொள்ளும். உம்முடைய இரத்தத்தை எங்கள் மேல் பூசி எங்கள் சிந்தைகளை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளும் என்று ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். தேவனுடைய பாதுகாப்பை பெறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா எங்களுக்காக ஆண்டவரே சிலுவையிலே கர்த்தாவே உம்முடைய ரத்தத்தை சிந்தினீரே அப்பா. அந்த ரத்தத்தினால் எங்களுக்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே பாதுகாப்பையும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே பரலோகத்தையும் நீர் கொடுக்கிற உம்முடைய மேலான கிருபைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா, அப்படிப்பட்ட ரத்தத்தின் பாதுகாப்புக்குள்ளே நாங்கள் தஞ்சம் புகுந்து விடக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.